சின்னத்திரையிலிருந்து வெள்ளித்திரைக்கு வந்து இன்று அனைவராலும் கொண்டாடப்படும் நடிகராக மாறியுள்ளார் சிவகார்த்திகேயன். இவர் நடிப்பில் கடைசியாக வெளிவந்த அமரன் படம் பிளாக்பஸ்டர் ஆக வெற்றியடைந்தது. உலகளவில் முன்னூற்றி நாற்பது கோடிக்கு மேல் வசூல் செய்து சாதனையும் படைத்தது. இந்த படத்தினுடைய வெற்றியின் மூலம் சிவகார்த்திகேயன் மார்க்கெட் எங்கேயோ சென்று விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அவர் கைவசம் தற்போது எஸ் கே இருபத்தி மூன்று மற்றும் பராசக்தி ஆகிய இரண்டு திரைப்படங்கள் உள்ளன. இந்த இரண்டு திரைப்படங்களின் படம் பிடிப்பும் தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றது. இன்று முன்னணி நடிகர் சிவகார்த்திகேயனின் நாற்பதாவது பிறந்த நாள். சினிமா பிரபலங்களும் ரசிகர்களும் தங்களுடைய வாழ்த்துக்களை அவருக்கு தெரிவித்து வருகின்றார்கள். மேலும் இன்று அவருடைய படங்களில் அப்டேட் தொடர்ந்து வெளிவரவுள்ளது. இந்த நிலைமையில் நாற்பதாவது வயதில் எட்டியுள்ள நடிகர் சிவகார்த்திகேயன் சொத்து மதிப்பு குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி இவருடைய மொத்த சொத்து நூற்றி இருபது கோடி முதல் நூற்றி ஐம்பது கோடி இருக்கும் என சொல்லப்படுகின்றது. இவர் தற்போது ஐம்பது கோடி வரை சம்பளம் வாங்கி வருவதாக கூறப்படுகின்றது. மேலும் சென்னையில் இவருக்கு சொந்தமான பல கோடி மதிப்பிலான பிரமாண்ட பங்களா இருக்கிறது. ஆனால் இவை யாவும் அதிகாரப்பூர்வமான தகவல் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது.